வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Trading Today zone. பல்வேறு விதமான மோசடிகள் ஒவ்வொரு நாளும் அரங்கேறிட்டு தான் வர்றது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆன்லைன் மோசடி அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக இருக்குது. முன்னாடியாவது வந்து அந்த காலத்தில் வந்து வீடு புகுந்து வீட்டை உடச்சி பல்வேறு சிரமங்கள் பட்டு திருடணும் கொல்லணும். இப்போ உட்காந்த இடத்துல இருந்தே பொதுமக்கள்கிட்ட எப்படா பணத்தை சுரண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கும்பல்கள் வந்து வீட்டில் ஒரு ரூம் போட்டு யோசனை பண்ணி திருடிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் நமக்கும் இது சம்பந்தமாக ஆன்லைன் மோசடி நிறையா நடக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாலையும் சரி, குறிப்பாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து பல்வேறு அதிகாரிகள் வந்து நமக்கு வந்துட்டு சோஷியல் மீடியா மூலம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப கவனமாக தான் இருக்கும். அதுலேயும் பாருங்கள் எந்தெந்த வகையில் வந்து புதுசு புதுசாக திருடுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நேற்றைய தினம் வந்துட்டு சிபிஐ அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரியிடமிருந்து 1 லட்சம் இல்லை, 2 லட்சம் இல்லை, 50.5 லட்சம் ரூபா வந்துட்டு பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுருக்காங்க. இவ்வளவு அனுபவம் வாய்ந்த சுமார் வந்து 30 வருடம் 35 வருடம் வந்து வங்கியிலே பணிபுரிந்த அவரே வந்து எப்படி இந்த அளவுக்கு பணத்தை இழந்தார் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு அக்கௌண்ட்லேருந்து ரிசர்வ் பேங்க்குக்கு பணத்தை மாற்றணும் அப்படிங்கிறது எப்படி முடியும்? ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது பேங்கர்ஸ் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு வங்கிகளின் வங்கி, வங்கிகள் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் இல்லையோ, தனி மனிதனுடைய அக்கௌண்ட்டை வந்து ரிசர்வ் பேங்க்லாம் மாற்ற முடியாது. அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதே தெரியல. பேப்பரில் என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரியிடமிருந்து சிபிஐ அதிகாரி என்று கூறி சுமார் 50.5 லட்சத்தை மோசடி செய்த கும்பல் குறித்து திருச்சி சைபர் கிரைம் வந்து விசாரணை பண்ணிட்டு வராங்கன்னு போட்டிருக்காங்க. திருச்சி தில்லைநகர் பகுதியைச் சேர்ந்த நபர், பெயர் வேண்டியதில்லை, அவருடைய வயது வந்து 75, ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி. இவருக்கு வந்து ஒரு மகன் 2 மகள் இருக்கிறார்கள். மகன் வந்து அமெரிக்காவிலும், ஒரு மகள் வந்து மும்பையிலும், இன்னொரு மகள் வந்து வெளி மாநிலத்திலும் வசிக்கிறார்கள். இவர்கள் வந்து திருச்சியில் வசிக்கும் தனது மகளோடு அடிக்கடி வந்து ஸ்கைப் மூலமாக பேசுவது வழக்கம். சம்பவத்தன்று இவர் வீட்டில் இருந்த பொழுது இவருக்கு செல்போனில் வந்து அழைப்பு வந்திருக்கின்றன. அதில் வந்து எதிர்முனையில் பேசியவர்கள் வந்து தாங்கள் வந்துட்டு ட்ராய் அதிகாரிகள் என்றும் மும்பை போலீசார் என்றும் சிபிஐ அதிகாரி என்றும் பல்வேறு விதமாக கூறி அவரை வந்து மிரட்டி உள்ளார்கள். அதன் பின்னர் ஸ்கைப் மூலமாக தொடர்பு கொண்டு அவர்கள் நீங்கள் வந்து 2 கோடி ரூபாய் வந்து ஹவாலா மோசடி செய்ததாக புகார் வந்துள்ளது, உங்களை விசாரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். பின்னர் உங்களது வங்கி கணக்கில் உள்ள பணத்தை ரிசர்வ் வங்கிக்கு அனுப்புங்கள் என்றும் கணக்கை சரிபார்த்துவிட்டு பணத்தை திருப்பி அனுப்புவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதை நம்பிய அவர் தனது வங்கி கணக்கில் இருந்து 50.5 லட்சத்தை அவர்கள் கூறிய அந்த வங்கி கணக்குக்கு அனுப்பியுள்ளார். அதன் பிறகு அவர்கள் கூறியபடி பணத்தை திரும்ப அனுப்பவில்லை. அத்துடன் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுவிட்டன. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் இது பற்றி திருச்சி சைபர் கிரைமில் வந்து புகார் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஒரு வங்கி அதிகாரியை இந்த அளவுக்கு வந்துட்டு பெரும் தொகைக்கு வந்து 50.5 லட்சம் ரூபாய் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கார் அப்படின்னா என்ன சொல்கிறது? அதனால் நம்ம நண்பர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதை வந்துட்டு ஷேர் பண்ணி அவங்களும் சரி, சில வீட்டில் வந்து வயதானவர்கள் இருப்பாங்க, அது மாதிரி வந்தால் எதாக இருந்தாலும் நேரடியாக வந்து போலீஸை நேரடியாக அணுக வேண்டும் ஒழிய இவர்களே நேரடியாக பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ இது மாதிரி நிச்சயமாக செய்யக்கூடாது. இப்போ நம்ம அடுத்ததாக நம்மளுடைய போலீஸ் அதிகாரி ஒருத்தர் வந்து ஒரு விழிப்புணர்வு பதவி கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம இப்போ கேட்கலாம் friends.
Sir, good morning to all. Wait.
சார், நான் புனிதா இன்ஸ்பெக்டர் பேசுகிறேங்க, வெள்ளூர் சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. இப்போ இந்த ஸ்கேமர்ஸ் வந்து நிறைய டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் போலீஸ் பேசுகிறோம், மும்பை போலீஸ் பேசுகிறோம், இல்லை சைபர் கிரைம்ல இருந்து டெல்லியிலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரிலாம் தகவல் சொல்லி உங்களுக்கு பக்காவாக டாக்குமெண்ட்டே அனுப்புவாங்க. அதாவது இப்போ அதில் லோகோ இருக்கும். அந்த அந்த எந்த ஸ்டேட்டை சொல்கிறாங்களோ அந்த ஸ்டேட்டோட லோகோ இருக்கும். உங்கள் பேரில் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் மாதிரி காமிப்பாங்க. கீழே சீல் இருக்கும், சைன் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் உங்ககிட்ட டாக்குமெண்ட் அனுப்பிச்சு நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டோ உங்கள் ஃபோன் நம்பரோ வேற ஒருத்தர் கூட லிங்க் ஆயிருக்குது, அதன் மூலியமா ட்ரக்ஸ் வந்து கடத்தியிருக்காங்க, இல்லை உங்க பேர்ல வந்து தேவையில்லாத கேசஸ் எல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிருக்குது, நாங்கள் எடுத்து பார்த்ததுல உங்க பேர்ல ஒரு 40 கேஸ் 50 கேஸ் இருக்கு, நீங்க இதுல இருந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நீங்க எங்க கன்சல்டன்ஸ் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு கம்ப்யூட்டர் கால் மாதிரி கனெக்ட் பண்ணி அவங்க அடுத்து அவங்களோட ஹையர் அஃபிஷியல் பேசுற மாதிரி வருவாங்க. அவங்க வந்து வீடியோ காலில் வர சொல்லுவாங்க. ஸ்கைப் தான் மேக்ஸிமம் இதுக்கு யூஸ் பண்றாங்க. நீங்க கிட்ட ஸ்கைப் டவுன்லோட் பண்ணலன்னா உங்களை டவுன்லோட் பண்ண சொல்லி ஸ்கைப்ல இருந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட வீடியோ வந்து ஸ்க்ரீனை ஷேர் பண்ண சொல்லுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணாதீங்க ஒன்று. ரெண்டாவது, அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க ஸ்கைஃபே டவுன்லோட் பண்ணாதீங்க. சார், நான் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கிறேன், நான் உடனே அங்கே போய் கொடுக்குறேன், இல்லை என் மேலே எந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது, நார்த் போலீஸ் ஸ்டேஷனு, அங்கேருந்து நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. அவங்க என்ன வார்த்தைகள் பேசுவாங்கன்னா, நீங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட், யார்கிட்டயும் போகக்கூடாது, யார்கிட்டயும் பேசக்கூடாது, நீங்கள் இங்கே கண்ட்ரோலில் தான் இருக்கணும், இப்படி எல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது, எல்லாமே ஃபேக்கு. நீங்கள் தாராளமாக நீங்கள் பேசலாம். நம்மளோட ஆதார் கார்டுகள் அங்கங்கே நம்ம எங்கே போனாலும் அதான் ஐடி கார்டு மாதிரி அதான் நீட்டிட்டு இருக்கிறோம். ஒரு லாட்ஜில் தங்கினாலும் அதான், ஒரு எதனா புக் பண்ணுறதா இருந்தாலும் ஆதார் கார்டு தான் காமிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஆதார் கார்டை வச்சு தான் உங்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அதனால இந்த மாதிரி யாருன்னா போலீஸ் பேசுகிறோம், உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இல்லை இடிலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் சார், நீங்கள் அங்கே வர சொல்லுங்கள், நான் அங்கே போய் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் அரெஸ்ட் வேணா பண்ணிக்கோங்க, என்கொயரி வேணா பண்ணிங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு நீங்கள் தாராளமாக பேசலாம். அப்படியே அவங்க கண்டினியூ உங்ககிட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசினா கூட உங்களுக்கு திருப்தி இருந்தால் நீங்கள் பேசுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு உங்கள் ஆதார் கார்டையோ பேன் கார்டையோ எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. அமௌண்ட் ஏதாவது உங்களை போட சொன்னாங்கன்னா கம்பல்சரி போடாதீங்க. உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலையும் கொடுக்காதீங்க, பேன் கார்டு டீட்டெயில் கொடுக்காதீங்க, எந்த ஒரு ஐடி ப்ரூஃபையும் அவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணாதீங்க. பண்ணாம அவங்க என்ன பேசினாலும் பேசுங்க, அவங்ககிட்ட கண்டினியூ பண்ணுங்க. உண்மையா இல்லையாங்கிறத தெரிஞ்சுங்க. அவங்க உண்மைன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு யூனிஃபார்ம்ல உட்காந்துருப்பாங்க, சுத்தி அவங்களோட சவுண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு நம்பணுன்றதுக்காக ஐடி கார்டு அனுப்புவாங்க, போலீஸ் ஐடி கார்டே அனுப்புவாங்க. இதெல்லாம் இப்போ ரெகுலரா நடந்துட்டு இருக்குங்க சார். அதனால இந்த குரூப்ல இருக்க எல்லாருக்கும் நான் அனுப்புறேன். இது எல்லாத்தையும் உங்க ஃபேமிலி குரூப்புக்கு அனுப்புங்க. உங்க ஃபேமிலி குரூப்ஸ்க்கு, மற்ற யாருன்னா உங்க குரூப்ல இருக்கிறவங்களுக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி ஃபெடெக்ஸ் கொரியர்ல இருந்து பேசுறோம், உங்களுக்கு கொரியர்ல வந்து.